சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் COA exam சம்மந்தமான டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். COA exam அப்படின்றது TNPSC Group 4 எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து எழுதி சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்றத பற்றின டீட்டெயிலை நான் அந்த வீடியோட இறுதியில் நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்போ அது சம்மந்தமான டீட்டெயிலை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த COA exam அப்படின்றது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் ஒன்று நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எக்ஸாம் வரப்போதில்லை, அதுக்கான கைடன்ஸ் ப்ரோக்ராமை ஆன்லைன் மீடியா சார்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றின டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் அவங்க எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. அதை தான் நாங்களும் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? இது பிப்ரவரி மாதம் நடந்த COA எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து நம்மளுக்கு சேம் டீட்டெயில் தான். இப்போ அடுத்தது வரக்கூடிய இதில் டேட்டா மட்டும் மாற்றி தான் அனுப்பிடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்றது சேம் தான், ஒரே இதுவும் மாறாது, மேக்ஸிமம் மாறாது. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு நடக்கக்கூடிய எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி மாதம் அப்படின்றது வந்து எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்றது 1030 ரூபா பே பண்ண சொன்னாங்க. ஓகேங்களா? பே பண்ணுறதே நீங்கள் ஆன்லைனில் தான் பே பண்ணுறது மாதிரி இருக்கும், அதுவும் வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் பே பண்ணுறது மாதிரி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமை பொறுத்தளவில் எலிஜிபிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே இதுதான் எலிஜிபிளாக கன்சிடர் பண்ணுறாங்க, டைப்ரைட்டிங் தான். ஓகேங்களா? டைப்ரைட்டிங்கில் நீங்கள் ஏதாவது ஒரு லோயர் அப்படின்றது முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? டைப்ரைட்டிங்கில் ஏதாவது ஒரு லோயர் அப்படின்றது நீங்கள் கம்பல்சரி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஏதாவது ஒரு லோயர் அப்படின்றது நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் ஆல்ரெடி எழுதியிருக்கேன், சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நோ ப்ராப்ளம், அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். சர்டிஃபிகேட் இன்னும் வரல சார், எனக்கு என்ன டிலே ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிசல்ட்டு பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்டு பார்த்ததுக்கான ஷீட்டை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் மட்டும் அட்டாஸ்டட் வாங்கி நீங்கள் அதை அப்ளை பண்ணி நீங்கள் COA exam எழுதலாம். ஓகேங்களா? அதே நான் சொல்லிடுறேன், சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் இது எழுதலாம் அப்படின்றத சொல்கிறேன். டைப்ரைட்டிங் முடிச்சு சர்டிஃபிகேட் வராதவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது இதில் வந்து பார்த்தீங்கன்னா தியரி ப்ராக்டிக்கல் சொல்லிட்டு 2 எக்ஸாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இதில் வந்து தியரி ப்ராக்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு 2 எக்ஸாம் நடத்துகிறாங்க. இது கடந்த பிப்ரவரி மாதம் நடந்தது. 3/2 அன்னைக்கு தியரியும் 4/2 அன்னைக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் நடந்துச்சு. ஓகேங்களா? இப்போ தியரி இருக்குது, ப்ராக்டிக்கல் இருக்குது. அப்போ ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் நான் முதலே சொல்லிடுறேன். ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நோட் எழுதுவோம் பார்த்தீங்களா, அதுக்கான ஃபுல் கைடன்ஸ் நாங்களே கொடுத்துருவோம். ஓகேங்களா? என்னென்ன எழுதணும், எப்படி எழுதணும், என்ன நோட் எழுதணும், என்ன பேனால் எழுதணும், எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா A to Z உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி ரைட் சைடில் எழுதுறது லெஃப்ட் சைடில் அவுட்புட் ஒட்டுற ஷீட்டு முத கொண்டு நாங்களே கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஒட்டிட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் அந்த ஹாலில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? இப்போ ப்ராக்டிக்கல் நோட்டுக்கு ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது நாங்கள் பண்ணுறோம். தியரி எக்ஸாமை பொறுத்தளவில் நாங்கள் என்ன பண்ணித்தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய சிலபஸ் COA எக்ஸாமுக்கும் சிலபஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த சிலபஸ் பகுதியில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்தந்த பகுதிகளுக்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். ஒரு எக்ஸல் அப்படின்னா அதுக்கு A to Z அப்படின்றது மாதிரி, ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு A to Z உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி நாங்கள் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ அடுத்தது எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்றதையும் அப்டேட் பண்ணி நாங்களே கொடுப்போம். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான அப்டேஷன் நாங்களே கொடுத்துருவோம். இது மாதிரி நாங்கள் உங்களுக்கு COA exam வந்து அப்ளை பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வர்றது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது ஆன்லைன் தரப்புலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இது வரைக்கும் நடந்த 5 பேட்ச் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 பேட்ச்லேயுமே நாங்கள் வந்து டிஸ்டிங்ஷன் அப்படின்றது நிறைய பேரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு சப்போர்ட்டிவாக பண்ணித்தரோம். இதை நீங்கள் மற்ற இன்ஸ்டியூஷனில் நீங்கள் போய் படிச்சீங்க அப்படின்னா நாங்கள் வாங்குற தொகையை காட்டிலும் ஒரு 11-12 மடங்கு கேட்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு நாங்கள் ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறது ஒரு சப்போர்ட்டிவ் கைடன்ஸ் ப்ரோக்ராமாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணுறது வெறும் 400 மட்டும்தான். இதை நீங்கள் வெளியில் போய் விசாரிச்சீங்க அப்படின்னா 5000 அந்த ரேஞ்சில் போகும். 5000 6000 கூட கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு நாங்கள் ஜஸ்ட் ஒரு 400 மட்டும் பே பண்ணி private கேண்டிடேட்டாக எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதை தவிர்த்து வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த COA guidance ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே அதற்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி அதில் உங்களுக்கு டே வைஸாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ் இது எல்லாமே நம்ம கைடன்ஸ் ப்ரோக்ராம் ஃபுல்லாமே நம்ம அது மூலமாகவே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? இதை தவிர்த்து ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், பாஸ் பண்ணியிருக்கேன், இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணுவாங்க. அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதை தவிர்த்து நீங்கள் Google Pay, Paytm, PhonePe வச்சுருந்தீங்கனாலும் அதற்கான நம்பர்ஸ் மற்றும் அக்கௌண்ட் டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்கள் பே பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி வேறு ஏதாவது கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.